எங்களோட அண்ணன் பொண்ணு பெரிய பொண்ணாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பெரிய பொண்ணு ஆயிட்டாவே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் சமைச்சு போடணும் அப்படின்றது சம்பிரதாயம். எங்கள் பெரியக்கா பாப்பா பெரிய பொண்ணாக இருந்த அந்த டைம்லயே விருந்து வச்சுட்டாங்க. எனக்கும் என்னோட சின்னக்காவுக்கும் அப்போ ஒரு டைம் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் என்னோட சின்னக்காவும் சேர்ந்து சமைச்சு போடுறதா பிளான் பண்ணியிருந்தோம். பட் எங்களால் வந்து ஒன்று சேரவே முடியல. நான் ஊருக்கு வர்றப்போ அக்கா வந்து ஊருக்கு வர மாட்டாங்க, அக்கா ஊருக்கு வர்றப்போ நான் இருக்க மாட்டேன். இந்த டைமில் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தனால சரி அப்போ இப்போவே வந்து சமைச்சு போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். நேற்று தான் பிளான் பண்ணோம் விருந்து வைக்கலான்னு. இன்னைக்கு காலையிலேயே சீக்கிரமாக எழுந்துட்டு போய் மீன் கடையில் கறிக்கடையிலன்னு எல்லாமே வாங்கிட்டு பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு எல்லாருமா சேர்ந்து தான் இன்னைக்கு சமையலே பண்ணணும். இந்த மாதிரி எல்லாருமே ஒன்றா மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிருச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறமா இன்னைக்கு மீட் பண்ணோம். பெரியம்மா வீட்டுக்கு வந்ததுலேருந்தே ஜாலியாக பேசிக்கிட்டே சமைச்சோம். சாப்பிட்டதுக்கு அப்புறமும் உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு கேம்ஸ் எல்லாம் விளையாடிட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப ஜாலியாக போச்சு இன்னைக்கு ஃபுல் டே. டைம் போனதே தெரியல. ஈவினிங் போல் வீட்டுக்கு கிளம்பணுமா அப்படின்னு தான் தோணுச்சு. இதோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு நான் ரெண்டு மூணு நாளில் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.